முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைக்கு கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி அதை பற்றி தொடர்ந்து விமர்சிக்கிறார். என்றைக்கு கூட்டணி ஏற்பட்டதோ அன்றிலிருந்து ஒரு எதிரான பிரச்சாரம் அவருக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. முருக பக்தர்கள் மாநாடு நடத்தியதன் மூலம் ஏதோ மத உணர்வை தூண்டி விடுவதாக கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விடுகிறார். மத உணர்வை தூண்டுகிறார்கள், மத கலவரத்தை தூண்ட பார்க்கிறார்கள். இது பெரியார் பூமி, இப்படி எல்லாம் அவர் பேசுறார். இந்த பெரியார் பூமிங்கிறது தமிழ்நாடு, பெரியார் வந்த பிறகுதான் தமிழ்நாடு வந்துச்சா? தமிழ்நாடு பெரியாருக்கு முன்னாடி இங்க ஆன்மீக பூமியா இல்லையா? ஏதோ அவர் தான் இங்க கட்டமைத்த மாதிரி, அவர் தான் தமிழ்நாட்டை உருவாக்கி வளர்த்த மாதிரி, அமெரிக்காவை கண்டுபிடிச்ச மாதிரி தமிழ்நாட்டை அவர் கண்டுபிடிச்ச மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு. இந்து மத துவேஷ கருத்துக்களை, இந்து மத நம்பிக்கைகளை தொடர்ந்து பிரச்சாரமாக செய்து அரசியல் செய்தவர்கள் நீங்கள். இந்து மதத்தை வைத்து, முருகர் கடவுளை வைத்து அரசியல் செய்கிறீர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் உங்கள் தொடக்க கால அந்த திராவிட மாடல் கட்சி உருவான காலத்திலிருந்து இன்று வரை இந்து மத உணர்வை புண்படுத்துவதுதான் உங்கள் அரசியலுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. பல முறை பார்த்து விட்டோம், பல ஆண்டுகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எங்கெல்லாம் கோபுரங்கள் இருக்கிறதோ அதற்கு முன்னாடி ஒரு சிலையை வைக்கிறீர்கள், பெரியார் சிலையை கீழே எழுதி வைக்கிறீர்கள். கடவுளை நம்புகிறவன் முட்டாள், கடவுளை வணங்குபவன் காட்டு மிராண்டி என்று கல்வெட்டு வைக்கிறீர்கள். நீங்க கடவுள் பெயரை சொல்லி அரசியல் பண்ணீங்கன்னு எங்களை சொல்றீங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம். முதலமைச்சர் யோசித்து பேச வேண்டும். உங்களுக்கு ஆன்மீகம் அரசியல் என்று பிரித்து பார்த்த தமிழ்நாட்டு மக்கள், ஆன்மீகம் அரசியல் ஒன்றுதான், நமது ஆன்மீகத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய பாரம்பரியத்தை, பழக்க வழக்கத்தை, நம் குடும்பத்தை, இந்து வழிபாட்டு முறையை, வாழ்க்கை முறையை காப்பாற்ற வேண்டும் என்றால் அரசியல்வாதிகள் நமக்கு எதிர்த்து பேசக்கூடாது என்று உணர்வோடு வந்த கூட்டம் தான் முருகன் பக்தர் மாநாடு கூட்டம் மதுரையில். அந்த உணர்வு இன்னும் மேலோங்க போகிறது. உங்களுக்கான ஆட்சி முடிவுக்கு வரப்போகிறது. நீங்கள் என்னதான் மதம் மதம் என்று சொன்னாலும் உண்மையாக இந்து மதத்தின் விரோதியாக, இந்து மத எண்ணங்களுக்கு விரோதியாக, இந்து மதத்தின் கொள்கைகளுக்கு விரோதியாக, இந்து கடவுள்களை நிந்திக்கிற, இந்து கடவுள்களை குறை சொல்கிற ஒரு கூட்டமாக மக்கள் உங்களை பார்க்க தொடங்கிவிட்டார்கள். இனிமேல் உங்களுடைய பொய் பிரச்சாரம் எடுபடாது.